ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மாதத்தினுடைய கடைசி நாள் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தி புலரவிருக்கின்ற புதிய மாதம் தவக்காலத்திற்கான தயாரிப்பு அல்லது இயேசுடைய இறப்பு உயிர்ப்பு அதனுடைய தயாரிப்பின் காலமாக இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த காலத்திற்குள்ளாக உள்ளே நாம் நுழையப் போகின்றோம். ஆகவே மாதத்துடைய கடைசி நாள் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தி இருப்பதற்காக, நகர்வதற்காக, ஓடுவதற்காக, பேசுவதற்காக, உரையாடுவதற்காக, உறவாடுவதற்காக எத்தனையோ நன்மைகள் நேரடியாக மறைமுகமாக இரவு பகல் தனிமை முதுமை பல்வேறு சூழல்கள் பல்வேறு ஏற்றங்கள் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கனவுகள் கற்பனைகள் இவற்றின் மத்தியில் வாழ்கின்ற நமக்கு கடவுள் போடுகின்ற அழகான பிச்சை ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய அழகான வாய்ப்பும் அழைப்பும். ஆக கடவுளுக்கு நன்றியறிதலாக இந்த மாதத்தை இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். அதோடு இந்த நாளுடைய சிந்தனையாக இறை வார்த்தை வாழ்வியல் சிந்தனையாக உறவே புனிதம் என்று மார்ட்டின் பூபர் என்கிற இறையியலாளர் சொல்கிறார். Martin Buber, the relationship is a holy, is all about what we are living is a family, marriage and friendship. ஆக இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நற்செய்தி உறவை பற்றி தான் பேசுகிறது. குறிப்பாக இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நட்பின் உறவு, நண்பர்களை குறித்த ஒரு ரொம்ப அழகான சீராக் எழுதிய புத்தகம். வாழ்வியல் சிந்தனைகளை நடைமுறைக்குரிய விஷயங்களை நமக்கு ரொம்ப அழகாக அதனுடைய ஆசிரியர் சீராக் நமக்கு சொல்லுகிறார். நல்ல நண்பர்கள் சம்பாதித்து கொள்ளுங்கள், நல்ல நம்பிக்கைக்குரிய நண்பர்கள். இன்றைக்கு நண்பர்கள் பல நேரங்கள் சுயநலத்துக்காக இருப்பார்கள், தேவைக்காக இருப்பார்கள், பணத்துக்காக இருப்பார்கள், வசதிக்காக இருப்பார்கள், வாய்ப்புக்காக இருப்பார்கள், ஆப்பர்ச்சுனிஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய வாய்ப்புக்காக இருப்பார்கள், யூஸ் அண்ட் த்ரோ பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய நண்பர்கள் இருப்பார்கள். இதில் நல்ல நண்பர்கள் நமக்கு மாபெரும் சொத்தாக செல்வமாக அமைவார்கள் என்பதை தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆகவே நல்ல நண்பர்கள், நல்ல உறவுக்கான வழிமுறைகள். இந்த நாளுடைய நற்செய்தி இன்னும் கூடுதலாக திருமண உறவை பற்றி பேசுகிறோம். ரொம்ப அழகான பகுதி, ரொம்ப கிளாசிக்கலான பேசேஜ். இந்த நாளுடைய நற்செய்தி திருமணம், திருமணத்துடைய புனிதத்துவம், குடும்பம், இதை பற்றியெல்லாம் ஒரு அழகான சிந்தனையை இன்றைய நாள் நமக்கு தரு. மனவிலக்கு செய்வது முறையா முறையல்லையா? நம்மளுடைய மொழியில் நாம் சொல்ல வேண்டுமென்றால் விவாகரத்து செய்வது சரியா தவறா, முறையா முறையற்றதா? இந்த நாளுடைய வாதம் விவாதம், பரிசேயர்கள் அவர்கள் எழுப்பிய கேள்விகள். அதாவது அன்புக்குரியவர்களே, அன்றைய நாள் பலவிதமான சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தன. உதாரணத்திற்கு இயேசு வாழ்ந்த காலத்தில் இரண்டு மிக முக்கியமான பிரிவுகள் இருந்தன. ஹிலால், ஷமாய் என்ற பிரிவுகள். ஹிலால் என்ற வகுப்பை சார்ந்தவர்கள் என்ன சொல்வார்கள்?
எந்த காரணமும் இல்லாமல் கூட ஒரு பெண்ணை, ஒரு மனைவியை விவாகரத்து செய்யலாம். எந்த காரணமும் தேவையில்லை. ஒரு ஆண் ஒரு கணவன் நினைத்தால் உடனடியாக விவாகரத்தை செய்யலாம் என்று ஒரு குழுவினர். ஷமா என்ற குழுவினர் எந்த காரணம் என்பதை விட இந்த காரணம், குறிப்பாக இம்மொராலிட்டி, நல்லொழுக்க சம்பந்தமாக ஒரு பெண் தவறு செய்தால் அதை முன்னிட்டு விவாகரத்து செய்யலாம் என்ற இரண்டு சிந்தனைகள், இரண்டு வகுப்புகள், இரண்டு வாதங்கள், விவாதங்கள் இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்தன. இந்த சூழ்நிலையில் தான் பரிசேயர்கள் கேள்வியை எழுப்புகிறார்கள். விவாகரத்து செய்வது செய்வது முறையா முறையல்ல? மோசே கட்டளையிட்டது என்ன? உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அன்றைக்கு மோயிசன் ஒரு கட்டளை கொடுத்த மணவிலக்கு செய்வது உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டு. ஆனால் that's the beautiful word. அதாவது ஆண்டவர் இயேசு கடவுளுடைய அற்புதமான ஒரு பதில். அப்போ திருமணம் என்பது என்ன என்பதை ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். நாளுடைய நற்செய்தியை கூர்மையாக, நுட்பமாக, துல்லியமாக நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் it speaks about the classical, the sanctifity of the sanctifying reality of the marriage. என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? படைப்பின் தொடக்கத்திற்கு செல்லுங்கள். Just go to the beginning. That's answer. Just go to the beginning. In the beginning there was no divorce in the plan of God. In the beginning there was no divorce in the plan of God. அப்படி என்றால் கடவுளுடைய திட்டத்தில் விவாகரத்து, பிரிவுகள், முறிவுகள் இல்லை. ஸோ தேர்ஃபோர் கடவுளுடைய திட்டம் என்பது என்ன? ஆணும் பெண்ணும் ஓருடலாய் இணைந்து வாழ்வது. அதுதான் கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். இந்த நாளுடைய நற்செய்தி. ஆகல இந்த காட்ஸ் பிளான். அப்போ திருமணம் என்பது என்ன? கடவுளுடைய திட்டம். It's act of God. It is not a human act, rather it's act of கடவுளுடைய திட்டம். திருமணம் என்பது புனிதமானது. திருமணம் என்பது கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது. திருமணம் என்பது திரு அருட்சாதனம். திருமணம் என்பது உன்னதமானது, புனிதமானது. ஆகவே கடவுளுடைய திட்டத்தில் ஆணும் பெண்ணுமாக இணைந்து திருமண வாழ்வுக்குள்ளாக நுழைந்து சேர்ந்து இறுதி வரைக்கும் வாழ்ந்து காட்ட வேண்டியதுதான் இறைவனுடைய திட்டம். ஆனால் இன்றைக்கு நடப்பது என்பது வேறு. முன்பெல்லாம் ஏறக்குறைய ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தோம் என்றால் குடும்ப நல நீதிமன்றத்தில் வாரத்திற்கு ஐநூறு கேஸ் தான் பதிவாகும் விவாகரத்து சம்பந்தமாக. இன்றைக்கெல்லாம் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வாரத்திற்கு ஐந்தாயிரம் கேஸ் பதிவாகிறது. இன்றைக்கு சாதாரண காரியத்திற்கு கூட ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ முடியாத சூழல். ஆகையால் எத்தனையோ விஷயங்கள் பங்கினுடைய அலுவலகத்தில் அமர்கின்ற பொழுது எத்தனையோ பேர் எனக்கு விவாகரத்து வேணும், எனக்கு டைவர்ஸ் வேணும் என்று சொல்பவர்கள், அப்ளை பண்ணுபவர்கள் நிறைய. ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய திட்டம் என்ன? புனிதமான திருமண வாழ்வு, புனிதமான கடவுளுடைய படைப்பின் தொடக்கத்தில் கடவுள் திட்டத்தில் பிரிவுமில்லை, முறிவுமில்லை, விவாகரத்தும் இல்லை. சேர்ந்து இறுதி வரை உறுதியாக வாழ்ந்து காட்டுவதுதான் திருமணத்தின் மேன்மை. திருமணத்தை பற்றி திரு அவை நான்கு காரியங்களை சொல்கிறது. Marriage is a Person affirming reality. Person affirming, அதாவது திருமணம் என்பது வாக்குறுதி சம்பந்தப்பட்டது. கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு கொடுத்த வாக்குறுதி, இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் இறுதி வரை அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவது. இரண்டாவது, திருமணம் என்பது it's a life enabling, a love enabling reality. Love enabling, அன்பை அடிப்படையாக கொண்டது. ஆக கணவன் மனைவியுடைய அந்த உறவு என்பது அன்பு புனிதமானது, அந்த அன்பை அடிப்படையாக கொண்டது. மூன்றாவது, marriage is a life giving reality. ஆக வாழ்வு சம்பந்தம், ஒருவருக்கொருவர் வாழ்வு கொடுத்து ஒருவருக்கொருவர் தியாகத்தினால் திருமண வாழ்வை புனிதமாக வாழ்வது. நான்காவதாக, marriage is a sanctifying reality. திருமணம் என்பது புனிதமானது. ஆக கடவுளோடு அந்த சன்னிதானத்தில் தொடங்கிய வாழ்வு இறுதி வரை கணவன் மனைவி என்ற புனிதத்தில் வாழ்ந்து காட்டுவது. Family is a crown of creation. குடும்பம் என்பது படைப்பின் உச்சம். திருமணத்தின் மேன்மையை, குடும்பத்தினுடைய புனிதத்துவத்தை உணர்ந்து உறவை புனிதம், உறவுகளில் நிறைவு காண கடவுள் என்கிற மாபெரும் உறவில், குடும்ப உறவில் நிறைவு காண தொடர்ந்து நம்முடைய திருமண குடும்ப வாழ்வை கடவுள் ஆசீர்வதிக்க நாம் வேண்டுவோம். இறைவன் நம்மொவ்வொருடைய உறவுகளையும் நிறைவாக புனிதப்படுத்துவாராக. ஆமென்.